காலம் பேசாது ஆனால் பதில் சொல்லும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம சேனல்லையே பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதுவும் தலைவர் சொன்னாலே அது ஒரு வேத வாக்கு மாதிரி எல்லாமே கரெக்டாக நடக்கும். அது என்ன உடனடியாக நடக்காமல் இருக்கலாம், பட் கண்டிப்பாக ஒரு நாள் தலைவர் சொல்கிறது நடந்தே தீரும். ஏன்னா தலைவர் ஒரு தீர்க்கதரிசி. இப்போது நம்ம சத்யராஜ் பல முறை பல இடங்களில் தலைவரை விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனால் கூலி படத்தில் அவர் நடிச்சிருக்காரு. அவர் கூலி படத்தில் நடிச்சிருக்கிறது நிறைய தலைவரோட ரசிகர்களுக்கு என்னடா கூலி படத்தில் நடிக்க வைக்க வேறு ஆளே கிடைக்கலையா, இவர் தான் கிடைச்சாரா அப்படின்னு எல்லாருக்குமே தோணும். அது இயல்பான விஷயந்தான். ஏன்னா தலைவரை விமர்சனம் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் தலைவரோட ரசிகர்களுக்கு கட்டாயமாக அவங்கள பிடிக்காது. ஆனால் கூலி படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு பிறகு சத்யராஜை அதிகமாக நம்ம ஆட்கள் விமர்சனம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் அப்படி தான் நடக்கும் போல் தெரியுது. இப்போது சத்யராஜ் பல இடங்களில் பல பேட்டிகள் கொடுத்துட்ருக்காரு, ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணுறாரு. அதில் ஒரு சில விஷயங்கள் சத்யராஜ் சொல்லியிருக்காரு. அதாவது தமிழ் சினிமாவோட முதல் 1000 கோடி படம் கூலி தான், அதில் சந்தேகமே வேண்டாம் அப்படின்னு சத்யராஜ் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தலைவரை பற்றி ஆடியோ லான்ச்சில் பேசும்போது ஒரு மனுஷன் நின்னா நடந்தா ஸ்டைலாக இருக்கிறார் அப்படிங்கிறத தாண்டி Rajini சார் தூங்கும்போது கூட ஸ்டைலாக இருப்பார் அப்படின்னு சத்யராஜ் பேசியிருந்தார். காலம் எவ்வளோ வேகமாக பதில் சொல்லுது பாருங்கள். தலைவரை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணாரோ இப்போ தலைவரை அதை விட அதிகமாக புகழ்ந்து பேசுகிறாரு. பட் தலைவர் என்றைக்குமே நிறைக்குடம் தான். அவர் இந்த புகழ்ச்சியை பார்த்து உடனே ஆஹா ஓஹோ அப்படின்னு நினைக்க மாட்டார். அதே போல் அவர் இகழ்ந்தாலுமே அதையும் தலைவர் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. நிறைக்குடம் அப்படிங்கிறவங்களால மட்டும்தான் அப்படி இருக்க முடியும். குறைக்குடங்கள் தான் கூத்தாடும், நிறைக்குடம் தழும்பாது.